உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளுக்கான அர்த்தத்தை முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து கால் பண்ணி விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு.
நாத்து நடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? Welcome to all in one Nandini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நாற்று நடுவது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கனவு கண்டா உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதும், நீங்கள் இந்த தொழிலை வந்து விருத்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த சமயத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு எங்கேயாவது ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கனாலும் சரி, இல்லை வேறு எங்காவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்னு வச்சுருக்கிறத பண்ணணும்னு இதுக்கான முயற்சிகள் நீங்கள் எது செஞ்சாலும் இந்த சமயத்தில் நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் நினச்சதை உங்களுக்கு லாபமாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியதான் இந்த கனவுக்கான அர்த்தம்.
நம்ம கூடிய கனவு வந்து எத்தனை நாட்களுக்குள்ளே நடக்கும், எத்தனை வருடத்துக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிறத நேரத்தை பொறுத்து அமையுங்க. அதாவது மாலை வந்து ஆறு மணிலேருந்து ஒரு எட்டரை மணி, அதாவது எட்டரை ஒன்பது மணிக்குள்ளே இரவு நீங்கள் இந்த டைம்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவு பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்குள்ளே நடக்குங்க. நல்லதை கெட்டது எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த எட்டரை மணியிலேருந்து ஒரு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவானது மூணு மாதத்துக்குள்ளே வந்து பளிச்சுடுங்க. அதே வந்து நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் அந்த பதினோரு மணியிலேருந்து ஒரு ஒன்றரை மணி, ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே நடந்துடுங்க. அதே வந்து இந்த ஒரு மணியிலேருந்து விடிய காலை ஒரு மூன்றரை நாலு மணி அந்த டைமில் நீங்கள் காணக்கூடிய கனவு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்களுக்குள்ளே பளிச்சுடுங்க. அதே மூன்றரை மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது உடனே பளிச்சிடுங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கனவு சாஸ்திரம் வந்து கூறக்கூடியது. அதனால நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து நம்ம உங்களுடைய கனவுகளை என்கிட்ட செப்ரேட்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எப்படிங்கிற எப்படி என்கிட்ட கேட்குறது, அதுக்கான டீட்டெயில் என்னங்கிறத இந்த வீடியோவுக்கு தொடர்ச்சியாக வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக வந்து கேட்குறதுக்கான டீட்டெயிலை பார்க்கணுன்னா இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.